ஒரு காட்டில் மலையடிவாரத்தில் ஒரு விவசாயி ஒருவன் வாழ்ந்துட்டு இருந்தான். ஒரு நாள் பகல் நேரத்தில் சாப்பிட்றதுக்காக அவன் போகும்போது அவனோட எருதை வழக்கம் போல் வயல்ல விட்டுட்டு போனான். புலி ஒன்று ரொம்ப நாளாக அந்த விவசாயியும் எருதையும் கவனிச்சுட்டே வந்தது. அப்போது அந்த எருதை பற்றி ரொம்ப குழப்பமாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு அந்த புலிக்கு. என்னடா இது, கூர்மையான இரண்டு கொம்புகளை வச்சிருக்கு, பலசாலியான இந்த எருது எதுக்காக ரொம்ப சாதாரணமாக இருக்கிற இந்த விவசாயிக்கு போய் பயப்படணும் அப்படின்னு சொல்லி புலி நினச்சிட்டே இருந்தது. இதை எப்படியாவது இன்னைக்கு எருதுகிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எருது பக்கத்தில் வந்துட்டு இருந்துச்சு. புலியை பார்த்து பயந்த எருது ஓட ஆரம்பிச்சிச்சு. புலி அதை பார்த்து, பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் கேட்க போகிற கேள்விக்கு நீ பதில் சொன்னா போதும் அப்படின்னு சொல்லுச்சு. நீ ஏன் அந்த சாதாரண மனுஷனுக்கு பயப்படுற? உருவத்துல ரொம்ப பெரியவனா இருக்க, பலசாலியாவும் இருக்க, இருந்தாலும் நீ ஏன் அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. எருது அதோட தலையை ஆட்டிக்கிட்டே, என் எஜமானரிடம் அதிக விவேகம் இருக்கிறது, அவரிடமுள்ள விவேகம் என்னிடம் இல்லாததால் அவருக்காக நான் கஷ்டப்படுகிறேன். அதை கேட்ட புலிக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. விவேகமா அப்படின்னா என்ன? அது எப்படி இருக்கும்? வட்டமா இருக்குமா? சதுரமா இருக்குமா? நான் இதுவரைக்கும் அப்படி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிச்சு புலி. அப்போ விவசாயி வயலுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். எருது பார்த்துட்டு, அதோ பார், என் எஜமானர் வருகிறார், அவரிடமே உன் சந்தேகத்தை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. புலி எஜமானரை நோக்கி போகுது. புலி வர்றதை பார்த்தவன் ரொம்ப பயந்து போனான். பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் பற்றி பேசி தெளிவாய்க்கலாமேன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுது புலி. நீ எதைய பற்றி கேட்க போற கேளு அப்படின்னு சொல்லி விவசாயி சொல்கிறான். உன்கிட்ட விவேகம் இருப்பதாகவும் அதை கொண்டு நீ உன் விருப்பப்படி தன்னை ஆட்டி வைக்கிறாய் என்று உன் எருது என்னிடம் கூறியது. நீ அந்த விவேகத்தை என்னிடம் காட்டுகிறாயா அப்படின்னு சொல்லி புலி கேட்டுச்சு. விவசாயிக்கு சட்டென ஒரு யோசனை வந்துச்சு. அந்த விவேகத்தை உன்னிடம் காட்டுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ என் கவலையெல்லாம் நான் வீட்டுக்கு போன உடனே நீ எருதை கொன்று சாப்பிட்ருவியோன்னு தான் பயமா இருக்கு அப்படின்னு விவசாயி சொன்னான். அப்படின்னா நான் உனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரேன், நீங்க திரும்பி வர வரைக்கும் நான் உன் எருதை தொடவே மாட்டேன் அப்படின்னு புலி சொல்லுச்சு. அதுக்கு விவசாயி, புலியே, நீ இத்தனை உறுதியா சொன்னாலும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனாலும் நீ சம்மதிச்சேன்னா உன்னைய அந்த மரத்துல கட்டி போட்டுட்டு நான் என்னோட வீட்டுக்கு போய் விவேகத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விவசாயி சொன்னான். விவேகத்தை பார்க்குற ஆசையில இருந்த புலி விவசாயி கேட்டதுக்கு சரின்னு சொல்லிருச்சு. அதுதான் சரியான தருணம்னு விவசாயி ஒரு நல்லா தடிச்ச கயிறால புளிய மரத்துல இறுக கட்டி வச்சுட்டான். புலி நிலையை கண்ட எருது, புலியே இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ விவேகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போற அப்படின்னு சொல்லி சிரிச்சுது. விவசாயி புலிய பத்தி கவலைப்படாம வயல்ல இறங்கி உழ ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்த புலி, ஏ விவசாயியே, நீ விவேகத்தை எடுத்துட்டு வர வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. விவேகம்னா என்னன்னு நீ இன்னுமா தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி விவசாயி சிரிச்சான். ஃப்ரெண்ட்ஸ், விவேகம்னா என்ன? இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு பேர் தான் விவேகம். இப்போது விவசாயி வந்துட்டு ஒருவேளை அந்த புலி சொன்ன மாதிரி நான் வீட்டுக்கு போய் விவேகத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டிலே இருந்திருந்தாம்னா அவனோட எருது கண்டிப்பாக அவனுக்கு கிடச்சிருக்காது. இல்லை மாறி அந்த புலி கூட சண்டை போட்டிருந்தான்னா கண்டிப்பாக விவசாயியால் உயிர் பொழைச்சிருக்க முடியாது. ஸோ இருக்கிற சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட சாஃப்டாக பேசி அதை கட்டி போட்டுட்டான். இதுக்கு பேர் தான் விவேகம்.